காலமாக லட்சோப லட்சம் இலங்கையர்களின் துயர் துடைத்த கம்மெத்த அன்றும்.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொள்கலன்களை விடுவித்துள்ளதாக வெளியான தகவல் தொடர்பான விசாரணைகளுக்காக குழு ஒன்று நியமனம். வினாத்தாள் கசிந்தமையினால் இடைநிறுத்தப்பட்ட தரம் 11க்கான பரீட்சை இன்று மீண்டும் ஆரம்பம். பலாந்தோட்டை முக்கொலை தொடர்பில் 5 சந்தேக நபர்கள் கைது. ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கான விஜயத்திற்கு ஜனாதிபதி தயார். நாட்டின் முன்னணி வர்த்தகர்களான ஹரி ஜெயவர்தன காலமானார். கென் பாலேந்திரா மறைவு. சி ஆஃப் Sri Lanka வின் மன்னாரில் அத்துமீறிய குற்றச்சாட்டில் 10 இந்திய மீனவர்கள் கைது. பெரும்போக நெல்லறுவடை 7 மாதங்களுக்கு மாத்திரமே போதுமானது, வர்த்தக அமைச்சர் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுங்க பரிசோதனையொன்றை 323 இறக்குமதி கொள்கலன்களை விடுவித்துள்ளதாக வெளியான தகவல் தொடர்பான விசாரணைகளுக்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சினால் குறித்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
திரைசேரியின் பிரதிச் செயலாளர் AK Seneviratne தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் SP Jayasundara, வர்த்தக மற்றும் முதலீட்டுக் கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் KP Kumara, முகாமைத்துவ கணக்காய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் AP Kurumbalappitiya, சிரேஷ்ட சுங்க பணிப்பாளர் சபமல் ஜெயசுந்தர உள்ளிட்டோர் இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாவர். இதனிடையே தற்போது நிறுத்தப்பட்டுள்ள கொள்கலன்களை 4 நாட்களில் விடுவிக்க இலங்கை சுங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதனிடையே குறித்த விடயம் தொடர்பில் மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் ஊடகங்களுக்கு மீண்டும் தெளிவுபடுத்தினார்.
உங்களை தனிப்பட்ட ரீதியில் குற்றம் சாட்டியுள்ளனர். குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கும் சென்றிருந்தீர்கள். அதன் பெறுபேறுகள் ஏதும் கிடைத்துள்ளதா?
என் மீது குற்றம் சாட்டினர். நான் முன்னரும் எனக்கும் எதற்கும் தொடர்பு இல்லை என கூறினேன். அந்த கொள்கலன்கள் என்னுடையது அல்ல. இவை அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள். அதனாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று முறைப்பாட்டினை பதிவு செய்தேன். இது தொடர்பில் விசாரணை செய்து எனக்கு அறிவிக்குமாறு கூறினேன். எனது மனதில் என்ன உள்ளது என்பது தொடர்பில் நான் அறிந்துள்ளேன். நான் மோசடி செய்வதற்காக இந்த பொறுப்பினை ஏற்கவில்லை.
ஏதேனும் முன்னேற்றம் உள்ளதா?
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விரைவில் அறிவிப்பார்கள். கடந்த வாரம் அல்லவா முறையிட்டேன். சரியான நேரத்தில் பெறுபேறு கிடைக்கும்.
சே ஆஃப் Sri Lanka வின் மன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 10 இந்திய மீனவர்களும் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
மீனவர்கள் மன்னார் தெற்கு கடற்பரப்பில் நேற்று இரவு கைது செய்யப்பட்டனர். மீனவர்கள் பயணித்த படகும் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர்கள் தற்போது கரைக்கு அழைத்து வரப்பட்டு மன்னார் நீரியல் வள திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்தது. இதனிடையே வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட 75 இந்திய மீனவர்கள் 8 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைத்து அரசு நிறுவனங்களிலும் ஒரு வாரத்திற்கு தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு அறிவித்துள்ளது.
மின்விளக்குகளை ஒளிர வைக்க வேண்டாம் என மீண்டும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. மின்சாரத்துக்கான செலவை குறைப்பதற்கும் மின்சார சேமிப்பை நோக்கமாக கொண்டும் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது. இதனிடையே தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் ஒத்திகைகளின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீஸ் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 1650 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒத்திகை தேசிய நிகழ்வின் போது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். 77வது தேசிய சுதந்திர தின விழா கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை நடைபெறவுள்ளது. இந்த வருட சுதந்திர தின விழாவில் ஜனாதிபதிக்கான மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு கைதிகளை பார்வையிடுவதற்காக விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் கூறியுள்ளது. இதற்கமைய நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி கைதிகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
சுதந்திர தின கொண்டாட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் நோக்கிலான ஊடக சந்திப்பொன்றை போலீசார் இன்று நடாத்தினர்.
දින උදෑසන නිදහස් චතුරාශ්‍රය සහ නිදහස් මාවත ආශ්‍රිත ප්‍රදේශයේදී 77 වන නිදහස් දින සැමරුම් උත්සවය පැවැත්වීමට නියමිතයි.
நாளை காலை சுதந்திர சதுக்கம் சுதந்திர மாவட்ட இணை அண்மித்த பகுதிகளில் 77வது சுதந்திர நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன.
ඒ සඳහා පොලිස් නිලධාරීන් ආරක්ෂාව සඳහා ආරක්ෂිත වැඩපිළිවෙලක් මේ වන විටත් ක්‍රියාත්මකව පවතිනවා.
அதற்காக பாதுகாப்பு கடமைகளில் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்காக போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
විශේෂයෙන් යම් ස්ථානයක ආරක්ෂාව සහතික කිරීමේ සාමර්ථ්‍යයන්ට අනුකූලව මේ මොහොතේ පවා එම විදිහේ ආරක්ෂාව සඳහා වැඩ කටයුතු ක්‍රියාත්මක වෙනවා.
ஆகவே நாளை காலை 4:30 தொடக்கம் 1000த்திற்கும் அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர்.
එමෙන්ම හෙට දින උදෑසන 7:30 සිට පොලිස් නිලධාරීන් 1000කට අධික සංඛ්‍යාවක් ආරක්ෂාව සඳහා යොදවා තිබෙනවා.
අපි විශේෂයෙන්ම මෙම නිදහස් උත්සවයට පැමිණෙන ආරාධිත අමුත්තන් සියලු දෙනාගේම ශ්‍රී ලංකා පොලිසිය ඉල්ලා සිටින උදෑසන පැය 7ට පෙර පැමිණිලා ඒ ආසනවල අසුන් ගන්නා ලෙසට.
நாம் விசேடமாக இந்த சுதந்திர தின நிகழ்வுக்கு வருகை தரவுள்ள அனைத்து பிரமுகர்களுக்கும் போலீசாரின் சார்பில் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றோம்.
එතකොට මෙම සියලුම දෙනා පැමිණිය යුත්තේ නිදහස් මාවත දෙසින් පැමිණීමට සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.
காலை 7 மணிக்கு முன்னர் வருகை தந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஆசனங்களில் அமருமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். சுதந்திர மாவத்தை ஊடாக வருகை தருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன.
මහජනයාට පැමිණෙන්න තියෙනවා ආරාධිත අමුත්තන් ඇතුළු මේ නැරඹීමට පැමිණෙන මහජනයා බෞද්ධාලෝක මාවතින් රූපවාහිනී සංස්ථාව ප්‍රදේශයෙන් ඇවිල්ලා ඒ පරීක්ෂණය කරලා ඔවුන්ව ඒ ආසනවල වාඩි කිරීමට කටයුතු කරනවා.
நிகழ்வினை பார்வையிட வருகின்ற பொதுமக்கள் பௌத்தாலோக மாவட்டத்தின் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திற்கு அருகாமையில் உள்ள வீதியினூடாக சோதனை நடவடிக்கைகளின் பின்னர் நுழைய முடியும். 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக வீதி போக்குவரத்தினை மட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளோம்.
මෙම 77 වෙනි නිදහස් සැමරුම් දින සඳහා මාර්ගය වසා තැබිලා ගමනාගමනය සීමා කිරීම සඳහා අපි කටයුතු යොදලා තියෙනවා.
ஆனால் குறிப்பிட்ட வீதிகளுக்குள் பிரவேசிக்காமல் மக்கள் நாளாந்த நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். பௌத்தாலோக மாவட்டத்திலிருந்து டொரிங்டன் சந்தி வரையும் பிரேமகீர்த்தி டி அல்விஸ் மாவத்தை நோக்கி பயணிக்கும் சந்தி வரை வீதி மூடப்பட்டுள்ளது.
පුර මහජනයාට මෙම මාර්ගවලින් ඇතුල් නොවී ඔවුන්ගේ එදිනෙදා වැඩ කටයුතු කර ගැනීමට කිසිදු අපහසුතාවයක් කරදරයකින් තොරව අවස්ථාව සලසලා තියෙනවා.
ஸ்டான்லி விஜயசுந்தர மாவட்டத்திலிருந்து இலங்கை மன்ற கல்லூரிக்கு செல்லும் வீதிக்குள் பிரவேசிப்பவர்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி நுழைய முடியும்.
බෞද්ධාලෝක මාවත ටොරින්ටන් හන්දියේ ප්‍රේමකීර්ති දල්විස් මාවත ඇතුල් වීම මාර්ගය වසා තබා තිබෙනවා.
அதுவும் அணிவகுப்பு இடம்பெறாத போது மாத்திரமே பயணிக்க முடியும். அணிவகுப்பு இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் எந்தவொரு வாகனத்திற்கும் உள்ளே பிரவேசிக்க முடியாது.
ඒ වගේම RFP හන්දියේ රාජ්‍ය පරිපාලන දෙසට ඇතුල් වීම, විජේරාම විද්‍යා මාවත හන්දියෙන් මාර්ගය වසා තබන හෝ ගමනාගමනය සීමා කරන ප්‍රදේශ තුල පදිංචිකරුවන්ට ඔවුන්ගේ අනන්‍යතාවය තහවුරු කර ගැනීමෙන් පසුව ඔවුන්ට ඇතුල් වීමට අවශ්‍ය මාර්ගය, මේ මාර්ගය භාවිතා කිරීමෙන් ඔවුන්ට නිදහස් චතුරස්‍රයට ඇතුල් වෙන්න පුළුවන් නිදහස් මාවතෙන්.
இந்த நிகழ்வுக்கு வருகின்ற பிரமுகர்களுக்கான அழைப்புதல் QR code காணப்படுகிறது. அந்த QR code ஊடாக பிரவேசிக்கின்ற வீதி தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும். அதனூடாக பயணிக்குமாறு நாம் பிரமுகர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்பலாந்தோட்டை பகுதியில் மூவர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை பிராந்தி குற்ற விசாரணை பிரிவினரும் போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையை தொடர்ந்தே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அம்பலாந்தோட்டையின் மாமடல பகுதியில் மறைந்திருந்த போது சந்தேக நபர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோத மதுபான விற்பனை செய்யும் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் வலுவடைந்து இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சுமார் 6 பேர் கொண்ட குழுவினால் கூரிய ஆயுதத்தால் தாக்கி மூவர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எல்லைகுட மாமடல பகுதியைச் சேர்ந்த 29 முதல் 45 வயதுக்குட்பட்ட மூவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் துறைமுகங்கள் விமான போக்குவரத்து துறையில் முதலீடு செய்ய ஐக்கிய அரபு ராச்சியம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக போக்குவரத்து பெருந்தெருக்கள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராஜ்ய தூதுவர் கலிட் அல் அமீரிக்கும் இடையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகளில் முதலீடு செய்ய விருப்பம் தெரிவித்துள்ள தூதுவர் விமான முனையத்திலும் முதலீடு செய்ய இணங்கியுள்ளார். இந்த மாத நடுப்பகுதியில் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பளிக்க தமது நாடு தயாராக உள்ளதாக தூதுவரினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டதாகவும் போக்குவரத்து பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மேலும் கூறியுள்ளது.
இம்முறை பெரும்போகத்தில் 3 லட்சம் மெட்ரிக் டன் நெல் அறுவடை குறைவடையக்கூடும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். பெரும்போகத்தில் கிடைக்கும் அரிசி விளைச்சல் நாட்டின் நுகர்வுக்கு 7 மாதங்களுக்கு மாத்திரமே போதுமானது எனவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
கால்நடை உணவுக்காகவும் மா பொருட்கள், பியர் உள்ளிட்டவற்றின் உற்பத்திக்காகவும் அரிசி பயன்படுத்தப்படும் நிலையில் இது தொடர்பில் எதிர்காலத்தில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் தெரிவிக்கின்றார். எவ்வாறாயினும் நாட்டு மக்களின் உணவு தேவைக்கு முக்கியத்துவம் அளித்து நெல்லை கொள்வனவு செய்யும் வேலை திட்டத்தை அரசாங்கம் தற்போது ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதனிடையே அரசாங்கத்தின் நிர்ணய விலை இந்த வாரத்தில் அறிவிக்கப்படும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறுகின்றார். இதற்காக அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு தேவையான கடன் வசதிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் நெல் கொள்வனவு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். எனவே எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நாட்டில் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிடுகின்றார்.
அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று கிழக்கு கமநல சேவை மத்திய நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் செய்கை மேற்கொள்ளப்பட்ட நெல்லினை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று கிழக்கு கமநல சேவை மத்திய நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் 10,800 ஏக்கரில் பெரும்போக நெல் செய்கை முன்னெடுக்கப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக பெய்த கனமழையினால் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் தாங்கள் அதிகளவில் நட்டத்தினை எதிர்நோக்கியுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பாருங்க எப்படி முளைச்சி. இது பை இது இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஆகும். இதை நாங்கள் விட்டுரு இல்லையா? இந்த மழை வந்து வெள்ளம் தாண்டத்தால கடைக்காரனும் போனாங்க, மில்லுக்காரனும் போனாங்க. இங்கே பாருங்க, இந்த வெள்ளாமை முளைச்சி ரெண்டு லப்ப இருப்பேன். இப்போ இது என்ன சீரை நாங்கள் இது ஒன்று மில்லுக்காராக்கள் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் தான் பணம் எடுக்கணும்.
மழையால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு முளைச்சி போயிருக்கிறது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு விலையை அரசாங்கம் தான் ஒரு தீர்மானிக்கணும். இந்த நெல்லை எப்படி வெட்டுறன்னு தெரியாமக்கி இது தண்ணிக்குள்ளே கிடக்கிறத வெட்டியும் எடுக்க இயலாது மிஷினால். இப்படி ஒரு நெல்லை நாங்கள் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறது. அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும்.
இலங்கையின் பிரபல வர்த்தகர் தேசமானிய கென் பாலேந்திரா தனது 85வது வயதில் இன்று முற்பகல் காலமானார்.
ஜோன் கீல்ஸ் குழுமத்தின் இலங்கையின் முதலாவது தலைவரான தேசமானிய கந்தையா கென் பாலேந்திரா நாட்டின் வர்த்தகத்துறையில் புகழ்பூத்த ஒருவராவார். அவர் யூனியன் அஷூரன்ஸ், பிரெண்டிக்ஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் தலைவராகவும் பணிப்பாளராகவும் செயற்பட்டுள்ளார். இலங்கை புகையிலை நிறுவனத்தின் தலைவர் பதவியை வகித்த பாலேந்திரா 1998ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கை வர்த்தக சபையின் தலைவராகவும் பணியாற்றியிருந்தார்.
இதேவேளை பிரபல வர்த்தகர் தேசமானிய ஹேரி ஜெயவர்தன இன்று காலமானார். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் தனது 82வது வயதில் இன்று காலமானார்.
அன்னாரின் இறுதிக்கிரியைகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஹரி ஜெயவர்தன என பிரபலமாக அறியப்படும் துன் ஹரல்ட் ஸ்டிசன் ஜெயவர்தன 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஜாயலையில் பிறந்தார். 2008ஆம் ஆண்டு இலங்கையின் பெரும் செல்வந்தர்களின் பட்டியலில் இடம் பிடித்த அவர் டென்மார்க்குக்கான இலங்கை கான்சுலர் ஜெனரலாகவும் பணியாற்றியுள்ளார். பிரபல தொழிலதிபராகவும் முன்னணி வர்த்தகராகவும் இருந்த ஹரி ஜெயவர்தன மெல்ஸ்டாகோப் PLC நிறுவனத்தின் தலைவராகவும் செயற்பட்டுள்ளார். அத்துடன் டிஸ்டிலரிஸ் ஸ்ரீலங்கா PLC, Lanka bell மற்றும் எயிட்கன் ஸ்பென்ஸ் PLC ஆகிய நிறுவனங்களின் தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார்.
சர்வதேச தரத்திற்கமைய இலங்கை தேசிய பொறியியல் ஆராய்ச்சி அபிவிருத்தி நிலையத்தின் பொறியியலாளர்களினால் நிர்மாணிக்கப்பட்ட யானை வேலிகள் ஊடாக பல விசேட வசதிகள் கிடைக்கும் என விஞ்ஞானம் தொழில்நுட்ப அமைச்சு தெரிவித்துள்ளது.
புதிய வசதிகளூடாக யானை வேலி கட்டமைப்பில் ஏதேனும் சேதம் அல்லது குறைபாடுகள் ஏற்பட்டால் உரிமையாளருக்கு குறுஞ்செய்தி மூலம் அறிவிக்கப்படும் என அமைச்சு கூறியுள்ளது. யானை வேலிகள் தொடர்பான அறிக்கைகளை கண்காணிக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் இணையதள பக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் காட்டு யானைகள் யானை வேலிகளை தாக்கும் திறன் குறைவாகவே இருப்பதாகவும் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு தெரிவித்துள்ளது. வீரவில திறந்த முகாமில் முன்னோடி திட்டமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய யானை வேலி கட்டமைப்பு விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன, சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி ஆகியோரினால் சிறைச்சாலைகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 3.8 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த யானை வேலி 16 அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது.
காட்டல் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு காணப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த குற்றச்சாட்டை மெக்சிகோ நிராகரித்துள்ளது.
தமது அரசாங்கத்திற்கும் குற்றக்கும்பலுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு காணப்படுவதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை மெக்சிகோ ஜனாதிபதி பிரசிடென்ட் கிளவுடியா செயின்பாம் மறுத்துள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள வர்த்தக வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தனது நாட்டின் திட்டங்களை இன்று காலை வெளியிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கனேடிய மற்றும் மெக்சிகோ இறக்குமதி பொருட்களுக்கு 25% தீர்வை வரியையும் சீன இறக்குமதிகளுக்கு 10% தீர்வை வரியையும் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ளார். இதனையடுத்து கனடாவும் மெக்சிகோவும் இணைந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தயாராகி வரும் நிலையில் உலக வர்த்தக அமைப்பில் முறைப்பாட்டை மேற்கொள்ள சீனா தயாராகி வருகின்றது. இந்த நிலையில் முக்கிய வர்த்தக பங்காளிகள் மீதான தனது வரிகளால் அமெரிக்கர்கள் பொருளாதார வலியை உணரக்கூடும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் நலன்களை பாதுகாப்பதில் இந்த நடவடிக்கை விலை மதிப்பற்றது எனவும் கூறியுள்ளார்.
அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரிலிருந்து நியூயார்க் நோக்கி செல்ல தயார் நிலையில் இருந்த பயணிகள் விமானத்தில் தீ பரவியமையால் பதற்ற நிலை உருவானது.
அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரிலிருந்து நியூயார்க் நோக்கி நூற்றுக்கணக்கான பயணிகளை ஏற்றி செல்ல தயாராக இருந்த விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்துள்ளது. குறித்த விமானத்தின் இறக்கை பகுதியில் திடீரென ஏற்பட்ட தீயினை அவதானித்த பயணிகள் பதற்றமடைந்தனர். இருப்பினும் ஹூஸ்டன் தீயணைப்பு படையினரால் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதுடன் விமான ஓடுபாதையில் இருந்தும் வெளியேற்றப்பட்டது. கடந்த ஒரு வார காலத்திற்குள் அமெரிக்காவில் மாத்திரம் 2 விமான விபத்துக்கள் அரங்கேறிய நிலையில் இந்த சம்பவம் விமானத்தில் இருந்த பயணிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியால செய்திகள். வணக்கம்.